ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை, நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
தமிழர் எழுச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஏழை எளியோருக்கு புத்தாடைகள், மாணவ செல்வங்களுக்கு கல்வி உதவி மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான வண்டிகள் என்று ஆங்காங்கே இயக்கத்தின் சார்பில் அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு நற்பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் எனது பிறந்த நாளை ஒட்டி ஒரு கருப்பொருளை மையமாக வைத்து செயல் திட்டம் வரையறுப்பதுண்டு. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு என்பதாகும். நேற்று காமராஜர் அரங்கில் நடைபெற்ற பிறந்த நாள் விழாவின் போது இதனை அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும்
அண்ணா வருதுண்ணா கீழே கீழே.
மது மற்றும் போதைப் பொருள்களை ஒழிப்பதற்கான விழிப்புணர்வு பரப்புரைகளை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறோம். அக்டோபர் 2 காந்தியடிகள் பிறந்த நாளில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டையும் நடத்த முடிவு செய்திருக்கிறோம். பிறந்த நாளையொட்டி மாண்புமிகு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களும், திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்களும், தமிழகத்தின் முதுபெரும் தலைவர் 100 வயதை தொட்டிருக்கிற பொது உடைமை இயக்க தலைவர் ஆர். நல்லக்கண்ணு அவர்களும் வாழ்த்தியிருக்கிறார்கள். நேரிலே அவர்களின் வாழ்த்துக்களை பெற்றேன். அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் தோழமை கட்சி தலைவர்கள் பலரும் கலை உலகத்தை சார்ந்த இயக்குநர்கள் உள்ளிட்ட பலரும் தேசிய காங்கிரஸ் கட்சியின்
அங்கே மணிக்கு அளவுடா எடுக்கிறது.
மக்களவைத் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களும் KC Venugopal அவர்களும் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன்.
சார், கொல்கத்தாவில் இன்னைக்கு வந்து இந்திய மருத்துவ சங்கம் கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட நாடு தழுவிய போராட்டத்தில் மருத்துவமனையில மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் ஏற்படுகிறது சார். மருத்துவமனை 78 ஆண்டுகள் பிறகு பெண்கள் மீது நடக்கக்கூடிய அந்த வன்முறைகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது.
ரைட் ரைட் கை கை மேடம் என்ன பண்றீங்க? அவரு கையில் ரைட் வெளிச்சு வெளிச்சு.
கொல்கத்தா மருத்துவமனையிலே நடைபெற்ற ஒரு மாணவிக்கு நேர்ந்த கொடூரம் வெட்கி தலைகுனிய வைக்கக்கூடிய ஒரு கோர சம்பவமாக இருக்கிறது. அது தற்போது சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டிருப்பது ஆறுதல் தருகிறது. இன்றைக்கு இந்தியா முழுவதும் மருத்துவர்கள் அதை கண்டித்து அறப்போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
ஹலோ. ஹலோ. ஆமாம் ஆமாம்
மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரிகள் ஆகியவற்றை
ஆமாம் ஆமாம். அதுக்கு அவங்ககிட்ட கேட்டுக்கோ.
பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதியாக அறிவிக்க வேண்டும் என்பது அவர்களின் கோரிக்கைகளுள் முதன்மையானதாக இருக்கிறது.
ஆமாம், ப்ரெஸ் மீட் சரி, அப்போ
மேலும்
அதுதான் தலைவா, நீங்கள் அவர்கிட்ட கேட்டுக்கோ.
மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்பதும் அவர்களின் அடுத்த கோரிக்கையாக உள்ளது. இந்த கோரிக்கைகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆதரிக்கிறோம். பிரதமர் அவர்களும் சுதந்திர நாள் உரையில பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம் என்று கூறியிருக்கிறார். அதனை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். தேசம் தழுவிய அளவில் அனைத்து தரப்பு பெண்களுக்குமான பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்துகிறோம்.
தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் என்னாச்சும் அறிவிக்கணுமா சார்?
அது தொடர்பான ஆர்ப்பாட்டங்கள் ஏதாவது VCK சார்பில் நடத்துவதற்கான வாய்ப்பு.
ஆர்ப்பாட்டம் என்னாச்சும் அறிவிக்கணுமா?
கலந்து பேசுவோம்.
சரி.